ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து அமைக்கிருங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா தான் நிறைய கமல் சார் ரசிகர்கள் கண்டிப்பாக இதை வந்து பார்ப்பாங்க. நிறைய பேருக்கு இது ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து உள்ளே வருவாங்க அப்படின்றதுனால இதை நான் கேட்குறேன். சரி, என்ன 2 நாளாக வீடியோ காணோம், எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்வுகள் போக போகிறோம். ஆஃபீஸ் ஒன்று பார்த்துட்ருக்கோம், சரியா? ஸோ நிறையா இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய பிரச்சனைகள் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப அதில் வந்து பார்த்திங்கன்னா பிஸியாக வந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பைலட் ஃபிலிம் மேலே காட்டுறாங்கல்ல, இந்த ஃபஸ்ட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறேன். அதாவது கமல் சாரோடைய பஞ்சதந்திரம் அந்த மாதிரி ஒரு காமெடி சார்ந்த ஒரு விஷயம் வந்து இதில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். அதாவது இனிமேல் தான் ஷூட் பண்ணணும். ஸோ அதற்கான வேலைகளும் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ரொம்ப அப்படியே என்னால் எதுவும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால தான். ஸோ உங்களால் முடிந்த உதவி ஏதாவது செய்ய முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த உதவியை இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் UPI ID இருக்குது, இல்லாட்டி அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து செலுத்தலாம். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ வீடியோ போடாததுக்கு மன்னிச்சிக்கோங்க. கண்டிப்பாக இனிமேல் டெய்லி வீடியோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? So thank you. இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். ஸோ கமல் சார் 3 நாள் கண்டென்ட்டு ஹெவியாக இருக்குது. ஆனால் அந்த வீடியோ லென்த் ஆனால் கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. ஓகே, ஸோ விகடன் பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கான். அதாவது கமல் சாரை பற்றி விகடன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து எழுதிட்டு இருப்பான். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 வருஷம் முன்னாடி இப்படி ஒரு மனுஷன், அதாவது சினிமாவை இவ்வளோ தூரம் ஒரு புரட்சி பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செய்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து இருப்பாங்க 1000 வருஷம் கழிச்சு அப்படின்ற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. இது வந்து வாலி 200 வருடம் கமல் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வாழ வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்னு சொல்லியிருந்தார். அதை விட மேலே விகடன் வந்து எழுதியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது டேய் நிஜமாவே கண் கலங்க வச்சிட்டீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து முக்கியமான ஒரு டாபிக், கமல் சாரை திருமாவளவன் சீண்டி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பயங்கர ட்ரெண்டிங்கு. நானும் செக் பண்ணி பார்த்தேன், என்னடா அதுன்னு பார்த்தா 40-50 வயசுல அரசியல் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வராங்க எல்லாம். அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் மார்க்கெட் போன பிறகு காலாவதி ஆன பிறகு இங்கே வராங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தார். இது வந்து கமல் சார் டைரக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு, எப்படி எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டேய் அப்படி கிடையாது, ஆக்சுவலாக இளைய தளபதி விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காருல, அவரும் அபோவ் 50 வந்துருச்சு, நெருங்கிடுச்சு. ஸோ அவரை மீன் பண்ணியும் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொன்று என்னென்னா, திருமாவளவன் அவர்கள் சொல்வதற்கு அனைத்து தகுதியும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட 35 வருஷமாக அரசியலில் இருக்கார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்காரு. ஸோ அவர் கேட்குறது நியாயமான கேள்வி தான். ஏன்னா எல்லாரும் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா இது பண்ணிவிட்டு சம்பாதிச்சுட்டு கடைசியாக வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போன பிறகு தான் வராங்க. கமல் சாருக்கும் மார்க்கெட் இருந்தது, விஜய்க்கும் மார்க்கெட் இருந்தது. ஸோ திருமாவளவன் யாரை மீன் பண்ணார் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிகிறது. டிஎம்கேக்கு எதிராக இப்போ விஜய் தான் கொஞ்சம் கோஷங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ அவங்கள கொஞ்சம் அமுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் கமல் சார் இதில் அதை பற்றி எதுவுமே இல்லை. அவருடைய எண்ணங்கள் ப்ளஸ் கூட்டணி என்னென்ன பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. மற்றபடி யாரையும் வந்து கேவலமாக வந்து இது வரைக்கும் வந்து கமல் சார் வந்து பேச ஆரம்பிக்கல அப்படிங்கிறதுனால இது வந்து திருமாவளவன் அவர்கள் சொன்னதை வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. கமல் சார் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அடுத்து மாதவன் அவர்கள் அன்பே சிவம் பணியாற்றிய விதம் அதை பற்றி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. என்னென்னா, நான் வந்து ஒரு தீவிர பக்தன், நீ ஹீரோடா, நீ எதுக்கு இந்த மாதிரி ரோல் நடிக்கிற, இல்லை என்ன ரோல், நல்ல ரோலான்ற மாதிரி 1008 கேள்வி நான் சொல்லிட்டேன். ஒரு சீன் வந்தாலே போதும் கமல் சார் படம்னா, சும்மா அந்த மாதிரிலாம் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டேன். கமல் சார் ஒரு சீனில் அரைகிற மாதிரிலாம் ஒரு ஷாட் இருக்குது, நான் வந்து அரைகிற மாதிரி. அதுக்கு வந்து அவரே என்னை உசுப்பேத்தி கொஞ்சம் ஓவராக இது பண்ணி நான் அரைஞ்சிட்டு அப்புறம் வந்து சாரி சார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப விடு அரை சீன் போகலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கலைஞன் எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எலிவேட் பண்ணணும்னு நினைப்பார் அப்படின்றத சொல்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து தக் லைஃப் படத்துக்கு திடீர்னு சிக்கலான்ற மாதிரி போட்டிருந்தாங்க. நானும் விசாரித்து பார்த்தேன். அதாவது இப்போ கம்மியாக கேரளா ஸ்ட்ரைக் வருதுங்க, ஓகேங்களா? ஸோ ஆர்டிஸ்ட் வந்து கேரளா ஆர்டிஸ்ட் உள்ளே வரணும் நடிக்கிறதுக்கு, இன்னும் 2-3 ஷார்ட் இருக்குது நடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் அவங்க நடிக்க முடியாது அப்படின்றதுனால வேறு யாரை வச்சு நம்ம ஷூட் பண்ண முடியாது. இப்போ ஜோஜு ஜார்ஜ் கேரளா ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி 2-3 பேர் கேரளா இருந்து இருக்காங்களாம். ஸோ அதனால் தக் லைஃப் படம் வந்து சிக்கலான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதெல்லாம் முன்னாடியே முடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அது ஒரு நாள் எங்கேனாலும் எடுக்கலாம், அதை எவ்வளோ பெர்மிஷன் வாங்கி எடுத்துருவாங்கங்கிற மாதிரி தான் தோணுது. தக் லைஃப் படத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து கமல் சார் டிஎம்கே உடைய தலைவர் நம்ம சீஃப் மினிஸ்டர் மிஸ்டர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காரு அவருடைய இல்லத்தில் போய். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இன்னைக்கு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் எனக்கு என்ன ஒரு ஃபீல்னா, கமல் சார் டிஎம்கே முதல் அரசியலில் எதிர்த்தார் அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு கூட்டணி நிறைய பிளான்ஸ் பண்ணாலும் ரொம்ப பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து தள்ளுறார். ஸோ அது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் இம்பேக்ட் வந்து நம்ம கமல் சாருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை கொஞ்சம் அவர் குறைச்சி டோன் டவுன் பண்ணி நெக்ஸ்ட் உள்ளே போய் அதுக்கடுத்து அவர் ஒரு மேஜிக் வந்து கிரியேட் பண்ணுவார் நான் நினைக்கிறேன். பட் இந்த ட்வீட்லாம் பார்க்கும் பொழுது அந்த நம்பிக்கை போயிடுச்சு. ஸோ ஒட்டுமொத்தமாக டிஎம்கேக்கு மக்கள் நீதி மய்யம் அடமானம் வைக்கப்பட்டுச்சா அப்படிங்கிறது இவருடைய ட்வீட்லேயே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் முதல்வர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அதாவது பிறந்தநாள் விழா YMCL நடந்துச்சு. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுச் செயலாளர் அருணாச்சலம் அவர்கள் போய் கலந்துக்கிட்டது அப்படிங்கிறது இன்னும் உறுதியாயிடுச்சு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் நாடாளுமன்றம் பாராளுமன்றம் போயிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் கண்டிப்பாக கமல் சார் கூட்டணி டிஎம்கே தான் அப்படிங்கிறது க்ளீனாகவே நம்ம வந்து சொல்லிடலாம். இனிமேல் வந்து அதை பூசி முழுகிறது எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரி தோணிடுச்சு. As a Kamal sir fan and political கொஞ்சம் நாலேஜ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணினாலும் நான் வந்து டிசப்பாயிண்டடுங்க. அது என்னதான் இருந்தாலும் நான் டிசப்பாயிண்டட். அது எனக்கு தெரியல, நான் நேர்மையாக கமல் சார் மாதிரி இருக்கிறதுனால நான் அப்படி பேசிடுறேன். எனக்கு வந்து கமல் சார் பண்ணது இந்த விஷயத்தில் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது தான். உங்களுக்கு எப்படி தோணுச்சுங்கிறத சொல்லுங்கள். ஓகே, அடுத்து ராகுல் போஸ் அண்ட் ஜிவி பிரகாஷ் அமரனுடைய ஆடியோ லான்ச்சில் சூப்பராக வந்து பேசினாங்க கமல் சாரை பற்றி. அதாவது கிங்ஸ்டன் அப்படின்றது ஒன்றும் தெரியாத படத்தில் வந்து எனக்காக வந்து பேசியிருக்காரு. ப்ளஸ் நான் அவருக்கு வந்து ரொம்ப ஒரு மியூசிக் பண்ணணும் அவர் படத்துக்கு நினச்சிட்டு இருந்தப்ப இந்த அமரன் வந்துச்சு. ஹோப் இன்னொரு படம் எங்களுக்கு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக அமையும், நான் வந்து அவருக்காக பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி ஜிவி பிரகாஷ் அருமையாக பேசினார். அடுத்து நம்ம ராகுல் போஸ் விஸ்வரூபம் படத்தோடைய வில்லன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் விஸ்வரூபம் காலத்திலேயே பயங்கரமாக உங்ககிட்ட கற்றுக்கிட்டேன், வேற லெவல் சார் நீங்கள், உங்களுக்கு டெடிகேஷன், அந்த கமிட்மெண்ட் டு சினிமா, அந்த பேஷன் டுவர்ட்ஸ் சினிமா is excellent. அதனால் சொல்கிறதுக்கு தகுதியே இல்லை உங்களை பற்றி, but you have done a excellent job இந்த ப்ரொடக்ஷன் பண்ணது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து போது தள்ளிட்டார். ஸோ அது நல்லா இருந்தது. அப்புறம் டேரக்டர் நந்தகுமார்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் ரஜினிகாந்த்லாம் வந்து சொன்னதை காப்பாற்றவே இல்லை. பட் கமல் சார் சொன்னார், சொன்ன மாதிரி வந்தார். கமல் சார் தோற்றுருந்தார் அரசியலில், அவர் தான் பெஸ்ட்டு. ரஜினி வந்து உள்ளே வரல, தப்பிச்சுக்கிட்டாலும் அவர் வந்து வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக ஆணித்தரமாக கருத்தை சொல்லியிருக்காரு. It's very very good. அடுத்து நம்ம கலைப்புலி தானும் காலிலே விழுந்துட்டார் கமல் சார் காலில். கலையுலகம் இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து பார்த்தீங்கன்னா போட்டாப்ல அமரன் ஆடியோ லான்ச்சில். என்னங்க பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தீங்க, என்னமோ இவரெல்லாம் தகுதி இல்லை பேசுறதுக்கு, எனக்கு வந்து ரொம்ப இது பண்ணிட்டார் அது பண்ணிட்டாருன்னு, இப்போ என்ன இப்படி சரணடைச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா அது சும்மா ஒரு மார்க்கெட்டுக்காக நெகட்டிவாக பேசிட்டு இப்போ வந்து பாசிட்டிவாக பேசும்போது கமல் சார் ரியாக்ஷன், டே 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 நீ எந்தெந்த வேலைக்கு எப்படி எப்படிலாம் வேலை பார்ப்பங்கிறது தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தால் அதை பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம செல்வராஜ் அவர்கள், அதாவது அவர் வந்து ஒரு வயலின் ஆர்டிஸ்ட்டு. அவர் வந்து ஒரு வட்டம் வந்து ஒரு கச்சேரியில் இது பண்ணிட்டு இருக்கோம், கமல் சார் வந்திருந்தார் போல். அப்போ பார்த்துட்டு சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆஃபீஸ் நம்பர் வந்து நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி சொன்ன உடனே காஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்துருக்காரு. அதை வந்து இவர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அப்போ கமல் சார் வரல, பட் இவர் போயிருக்கார் காஜா அப்படின்றவர். போயிட்டு அவர் அடுத்த நாள் கூப்பிட்டு ரெக்கார்டிங்கில் கங்கை அமரனுடைய இதில் பாடும் பொழுது ஒரு பாட்டு வந்திருக்கு. அந்த பாட்டை வந்து பார்க்குறப்ப கமல் சார் பாட்டு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து அவர் பாடும் பொழுது கேட்டிருக்காங்க, இல்லை சார் எனக்கு வந்து நான் நடித்தா தான் பாடுவேன், மிச்சவங்களுக்கு நான் பாடணுன்ற ஒரு இது இல்லைங்கிற மாதிரி கமல் சார் சொல்லிட்டாராம். அடுத்து இல்லை சார் நம்ம நேற்று பார்த்தோம்ல கச்சேரியில் ஒருத்தவர் அவர் வந்து பண்ணுறாரு இதில் அப்படின்னு சொன்னோடனே அப்படியா நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அது ஒரு திறமையானவர்கள் வாய்ப்புக்கு தான் கமல் சார் அப்படின்ற அந்த பேரை போட்டு நீ பழச்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, நம்ம பண்ணுவோம்லங்க. அந்த மாதிரி ஒரு உதவி அவர் படம் இல்லைனா கூட நான் வந்து உனக்காக பாடுறேன் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு குணம் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து ரஜினி சார் நிறைய வட்டம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி பேசியிருப்பார். ஆனால் கமல் சார் வந்து என்றைக்குமே ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து காப்பாற்றிருக்காரு. அதில் வந்து இந்த உழைப்பாளி படத்தப்பையும் ஏதோ ரிலீஸ் டென்ஷன் அப்போ சிகரெட்டாக அடிச்சு என் ஆஃபீஸில் உட்காந்துருந்தார். நான் தான் போய் பேசினேன், எனக்கு பேசுவார், நான் நம்பினேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்தது. அதாவது ரஜினி சார் வந்து ரொம்ப டவுன் ஆகி ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடனாக இருந்தப்போ கூட கமல் சார் தான் வந்து ஹெல்ப் பண்ணி ஒரு தூக்கி விட்டுருக்காரு. ஆனால் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த லவ் டுடே இல்லை கோமாளி அப்படின்ற படம் பிரதீப் ரங்கநாதன் எடுத்திருந்தார்ல, அதில் கூட ரஜினி அரசியலை பற்றி ஒரு கிண்டல் அடிச்சிருப்பாங்க. அப்போ கூட கமல் சார் தான் ஃபோன் பண்ணி வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ தூரம் காப்பாற்றிருக்காரு. பட் ரஜினி நிஜமாக சொல்லணும்னா சுத்த வேஸ்ட் அப்படிங்கிறது தான். அடுத்து மால்டீவ்ஸ்லாம் எனக்கு சொல்லியிருந்தேன்ல, விக்ரம் படம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்ட்டு தேட்டரில் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது சிற ரெஸ்பான்ஸ், பயங்கர ரெஸ்பான்ஸ். மால்டீவ்ஸே வந்து அதிர வச்சிட்டார் கமல் சார் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் இந்தியன் 2 வாங்கினாங்கல்ல, அவங்க வாங்கின காசு அழகாக எடுத்திருப்பாங்க. ஏன்னா 8.2 மில்லியன் பார்வையாளர்கள் வந்து இது வரைக்கும் பார்த்துருக்காங்களா இந்தியன் 2வை. அதுக்கடுத்து அமரன் இருக்குது 9.1ல், அடுத்து கோட் 9.9, மகாராஜா தான் 24.9. ஸோ பயங்கர ரீச் மகாராஜா. பட் அதுக்கடுத்து இந்த ரெண்டு படங்கள். ஸோ இந்தியன் 2 எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கல, பட் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. 8.3 மில்லியன் அப்படிங்கிறது பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம கமல் சார் நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சேனலுடைய சப்ஸ்கிரைபர், அவரும் இன்னொரு சேனல் வச்சுருக்காரு, உதய பாரதி அப்படின்னு சொல்லிட்டு. சேனலை நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா 1096 கிட்டத்தட்ட டேஸ் போஸ்டர் ஆஃப் குரு அப்படின்றத போட்டிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார், நான் இந்த போஸ்டர் வச்சிருக்கேன், அந்த போஸ்டர் வச்சிருக்கேன்ட்டு. ஸோ முடிந்தால் அவருக்கு வந்து ஆதரவு நீங்கள் கொடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னா அவரை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா கமல் சார் மாதிரி நம்மளுடைய ரசிகரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கமல் சார் பண்ணுறோம் அதே மாதிரி தான். ஸோ நம்ம இப்படி வந்துட்டோம், ஓரளவுக்கு நமக்கு பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றதுனால நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி ஒருத்தர் கஷ்டப்படுறது தெரியுது. ஸோ மேபி அவருக்கு முடிஞ்சால் நீங்கள் ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம், போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். உதய பாரதி அவர் சேனல் பேர் எனக்கு மறந்துச்சு, நான் வேணா அடுத்து அதை வந்து கேட்டு இது பண்ணுறேன், பின் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அவர் வந்து நிறைய போஸ்டர்ஸ் இந்த மாதிரி யூனிக்காக வந்து கமல் சாரை பற்றி நிறைய வச்சிருக்காரு. ப்ளஸ் அவர் ரெக்கார்ட்லாம் பண்ணியிருந்தார். விக்ரம் படம் வந்து ரொம்ப டைம் பார்த்துருந்தார், நம்ம சேனலோட போட்டிருந்தோம், அவர் தான். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, good bye.